ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்ம சுற்றி நடக்கிற விஷயங்களை நம்ம கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்துட்டு நம்மளவே நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம் அப்படின்றதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸுங்க. ஒரு விறகு வெட்டி வந்து காட்டில் போய் விறகு வெட்டிட்டு வருவார் எப்பயுமே. அதே மாதிரி அன்றைக்கி போய் பண்ணியிருக்காரு. அவர் காலில் ஏதோ முள் குத்துன மாதிரி இருந்திருக்கு. என்னடா இது அப்படின்னு பக்கத்தில் இருந்த இலையை எடுத்து அதை ரத்தத்தை தொடச்சி போட்டுட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு திருப்பி ஈவினிங் வந்திருக்காரு. ஈவினிங் வீட்டுக்கு வர்றப்ப அந்த விறகு கட்டை வந்து தலையிலேருந்து தூக்கி கீழே போட்டிருக்காரு. அப்போ அதுக்குள்ளே இருந்து ஒரு சின்ன தண்ணி பாம்பு இப்படி ஓடி இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே இவர் என்ன நினச்சிட்டாரு, ஐயோ இந்த பாம்பு தான் நம்மளை கொத்தி இருந்திருக்கு, நம்ம அதை தெரியாமல் இவ்வளோ நேரம் இருந்துட்டோமே, நம்ம செத்து போயிடுவோம்னு நினச்சிருக்காரு. அவரை மருத்துவச்சி வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டார். அப்போ வந்து மருத்துவச்சி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, அவர் காலில் முள்ளு தான் குத்திருக்கு, பாம்பு குத்துனதுக்கான அடையாளமே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்படி நடந்திருக்குமோ, பாம்பு என்னை கொத்திருக்குமோ அப்படின்னு நினச்சதுனால அவர் இறந்து போயிட்டார். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு இந்த கோவிட் சுச்சுவேஷன்லேயும் பார்த்திங்கன்னா, கோவிட் வந்து இறந்தவங்களோட கோவிட் வந்துருமோ, அது வந்துட்டா என்னோடய லைஃப் எப்படி ஆகுமோன்னு நினச்சி பயத்தில் இறந்தவங்க தான் அதிகங்க. இது வந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ஒரு இமோஷ்னல் ட்ராப் மாதிரி ஆயிடுது. அண்டு இந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கோ நம்மளை சார்ந்தவங்களுக்கோ ஒரு சங்கடம் நடக்கிறப்போ கொஞ்சம் நம்ம பதறாமல் நம்ம உடம்புக்கிட்ட, அது நம்மளுக்காக இருந்தால் நம்ம உடம்புக்கிட்ட பேசலாம், நம்மளை சார்ந்தவங்களோட உடம்பா இருந்தால் அவங்கக்கிட்டேயுமே நம்ம பேசலாங்க. இந்த உலகத்தில் வந்து இருக்கிற எல்லா விஷயங்களுக்குமே காது உண்டு, நம்ம உடம்பு முதற்கொண்டு. இப்போது நீங்கள் பேசுகிறது என் காதில் விழுது, நான் பேசுகிறது உங்கள் காதில் விழுது, அது வேற. நம்ம உடம்பே நம்ம பேசுகிறத கேட்குங்க. அதனால ஒருவேளை இப்போது எனக்கு உடம்பு முடியலை, எனக்கு கால் வலிக்குது அப்படின்னா, நான் மற்றவங்க கிட்ட எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி என் உடம்புக்கிட்ட உட்காந்து உனக்கு என்ன வேணும் ஏது வேணுன்ற மாதிரி கேட்டு நான் டெய்லி பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா அது நான் பேசுகிறத கேட்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அண்ட் அதோடு சேர்த்து நம்ம என்ன மருத்துவம் பண்ணணுமோ அதையும் சேர்த்து பண்ணுறப்போ எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் அது குணமாகறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஏன்னா மனசு பாதி, மருந்து பாதி, பயம் வந்து தேவையே இல்லை அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அண்டு நம்ம வந்து மருந்து எடுக்கிறப்போ நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும் அப்படின்றதுக்கு மனசு ரொம்ப முக்கியம். மனசு அந்த தைரியத்தை கொடுத்துச்சுன்னா உடம்பு முழுசாக ஒத்துழைக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன மருந்து எடுத்தாலுமே அது உங்கள் உடம்பு ஏற்றுக்கிட்டு சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வரும். நம்ம உடம்புக்கே ஒரு ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் ஒன்று உண்டு, அதுவாகவே நோய் எதிர்ப்பு சக்தியோடு தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருந்தால் அது இன்னும் நல்லாவே வேலை பார்க்கும். வேலை பார்க்காத இருந்தவங்களுக்கும் அதை வந்து நம்ம எழுப்பி விட்ட மாதிரி கூட ஆகுங்க. அதை தாண்டி நம்ம பண்ணுற மருத்துவமும் நம்மளுக்கு கை கொடுக்கும். இதுலெல்லாம் நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன இருக்குன்றதை இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank you.